السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله سبحانه وتعالى: اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் புகழ்ச்சி அனைத்தும் நம்மை எல்லாம் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹுவுக்கு மட்டுமே உண்டாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கெல்லாம் விதியாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய தொழுகையை உரைக்கு முன்னதாகவே இங்கு வந்து அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த ஜும்மாவுடைய உரையிலே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சில அடிப்படையான கொள்கைகளை இந்த இடத்திலே எனக்கும் உங்களுக்கும் நினைவுறுத்திக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை பற்றி பல்வேறு பயான்களிலே நாம் செவியேற்று இருந்தாலும், அன்றாடம் நாம் காண்கிற, நம்மை சுற்றி தினம் தினம் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் இந்த கொள்கையை நமக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது.
அல்லது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த கொள்கையை நாம் மீண்டும் மீண்டும் ஆழமாக படிப்பதனுடைய தேவையை உணர்த்தக்கூடியதாக இருக்குகிறது. அந்த அடிப்படையில இஸ்லாம் பல ஆழமான கொள்கைகளை நமக்கு சொல்லுகிறது. அந்த கொள்கையில் இருப்பவர்தான் ஒரு முஸ்லீமாக கருதப்படுவார். இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த அடிப்படைகள் ஒருவரிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய நன்மை புரியவராக கூடியவராக இருந்தாலும், எவ்வளவு மதிப்பு மிக்கவராக இருந்தாலும் அவர் ஒரு முஸ்லீமாக கருதப்பட மாட்டார். கொள்கை இருக்கணும், பேசிக்கு என்னவோ அது இருக்கணும். பேசிக்கு இல்லைன்னா அது ஏற்றுக்கிட மாட்டாங்க. இப்ப நம்ம ஊர்களில் இருக்கிற நபர்களை பார்ப்போம். பொதுவா நமக்கு தெரிஞ்சவங்கள ஒருவர் இருப்பாரு, கடுமையான விஷயங்கள் மருத்துவ விஷயங்கள்லாம் அறிஞ்சிருப்பாரு. இதுக்கு என்ன, அதுக்கு என்ன, இதுக்கு என்ன மருந்து, அப்படி என்ன, இப்படி என்ன. ஆனால் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ படிப்போ பட்டமோ எதுவுமே இருக்காது. அரசாங்கம் அங்கீகரிக்கும் அவரை. இது புரிஞ்சுக்கிறதுக்காக உலகத்தின் உதாரணங்களை சொல்றோம். இந்த அடிப்படை தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் ஃபண்டமெண்டல்ஸ் நம்மகிட்ட இல்லைன்னா எவ்வளவு பெரிய நன்மைகளை நாம் செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கிட மாட்டான். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளில் ஒன்றான அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் முன்னிலைப்படுத்துவது என்பது இஸ்லாத்துடைய ஆழமான ஒரு கொள்கை. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கையில் நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை எந்த சூழ்நிலையை சந்தித்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை நாம் முதன்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை முதன்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முதன்மைப்படுத்த வேண்டும். அதுக்குத்தான் இந்த உலகத்துக்கே வந்திருக்கோம் நம்ம. அல்லாஹ் நம்ம இந்த உலகத்துல ஆக்குறது எதுக்குன்னா, நல்ல நம்ம இஷ்டம் போல மனம் விரும்பிய போக்கில வாழ்றதுக்கு இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அடிப்படையில் நம்மை இருக்க சொல்கிறாரோ அந்த அடிப்படையில் வாழ்வதற்குத்தான் வந்திருக்கோம் நம்ம. அப்ப இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் வெற்றி பெறக்கூடிய நபர் அல்லாஹ்வாக இருக்க வேண்டும். முதன்மைப்படுத்தி பேறு பெறக்கூடிய இடம் இஸ்லாமாக இருக்க வேண்டும். நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சில நேரங்களை சொல்லுவோம். சில மனிதர்களை நம்ம பார்க்க இது தவறான ஒரு பண்பு, நம்மகிட்ட இருந்தாலும் அதை மாத்திக்கிறோம். நாலு பேர் நம்ம கூட்டமா இருக்கும்போது ஒருவர் மட்டும் நான் தான், நான் தான், நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தான் எல்லாம், நான் தான் முதன்மை சொல்லுவாங்க. கல்யாணமா இருந்தா நான் தான் மாப்பிள்ளை, சாவுடா இருந்தா நான் தான் போறோம். அந்த மாதிரி எல்லா இடத்திலும் நான் தான் என்னை முதன்மைப்படுத்தக்கூடிய சில தன்மை, அது இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட ஒன்று. எதுக்காக சொல்றேன்னா, அந்த மாதிரி முதன்மைப்படுத்துறோமே, முதன்மைப்படுத்தக்கூடிய இடத்தில் இஸ்லாம் இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாம், எதுக்கு எடுத்தாலும் மார்க்கம். வியாபாரமா முதன்மைப்படுத்தக்கூடிய இடம் பொருளாதாரம் இல்ல, மார்க்கம். இஸ்லாம் இந்த இடத்துல ஜெயிக்கணும், இஸ்லாத்துடைய கொள்கைகள் ஜெயிக்கணும், இஸ்லாத்துடைய போதனைகள் ஜெயிக்கணும்.
குடும்பம் நடத்துறோமா, அந்த குடும்பத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டிய இடம் அல்லாஹ்வுடைய மார்க்கம். குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது, சண்டை சச்சரவுகள் வருகிறது, இந்த இடத்தை எப்படி தீர்வு காண்பது? கணவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, மனைவி எப்படிப்பட்டவர் தெரியுமா, மார்க்கம் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அந்த மார்க்கத்திற்காக வாங்க. இதுதான் அடிப்படை. உலகத்தில் நாம் எதை செய்வதாக இருந்தாலும் முன்னிலைப்படுத்தப்படுவது மார்க்கமாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை முன்னிலைப்படுத்தித்தான் நம்முடைய எல்லா காரியங்களும் இருக்கணும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், உங்களுடைய வேலை, உங்களுடைய வியாபாரம், நஷ்டத்தை அஞ்சக்கூடிய வியாபாரம், உறவினர்கள், இவர்கள் எல்லாம் அல்லாஹ் ஒரு பெரிய லிஸ்டே போடுறான். எல்லாத்தையும் சொல்லிட்டு இவை அனைத்தும் அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வுடைய தூதரை விட, அவர்கள் சொன்ன மார்க்கத்தை விட உங்களுக்கு விருப்பமானதாக ஆகக்கூடாது. அப்பதான் உண்மையான முஸ்லிம் அப்படின்னு அல்லாஹ். நம்முடைய வியாபாரம் இருக்குல்ல, நஷ்டம் வந்துருமோ அஞ்சுவோம் வியாபாரம். குடும்ப உறுப்பினர்கள், தாய் தந்தை தகப்பன் பிள்ளைகள் உறவினர்கள் சகோதரன் சகோதரி மனைவி கணவன் மனைவி, இந்த மாதிரி பல விஷயங்கள், நம்முடைய செல்வங்கள் சொத்துக்கள், இவை அனைத்தும் எல்லாம் விருப்பத்துக்கு உண்டானது. பொருளாதாரம் விருப்பம்தான், செல்வம் விருப்பம்தான், தாய் நேசம்தான், தகப்பன் நேசம்தான், எல்லாவற்றையும் விட அல்லாஹ் நேசம், எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வுடைய மார்க்கம் நேசம். அல்லாஹ்வுடைய மார்க்கமா உன்னுடைய வியாபாரமா? மார்க்கம் தான். அல்லாஹ்வுடைய மார்க்கமா உன்னுடைய உறுப்பினருடைய சொந்த பாசமா? மார்க்கம் தான். அல்லாஹ்வுடைய மார்க்கமா என்னுடைய உயிரா? மார்க்கம் தான். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. இதுல நம்ம எல்லாருமே இருக்கணும். அதெல்லாம் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டிய பண்பு இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. யூசுப் என்று ஒரு நபி இருந்தார், குர்ஆன்ல படிச்சிருப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பெரிய வரலாறு, சம்பவத்தை சொல்றேன் பாருங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கட்டத்துல சில பெண்கள் தவறான பாதைக்கு அழைக்கிறார்கள். அவர்கள் அந்த பெண்கள் தான் கொஞ்சம் மேலோங்கி இருக்கிறாங்க, யாருமே சொல்ல முடியாது, ஒன்னும் பிரச்சனை பாத்துக்கலாம் அப்படி உள்ள ஆக்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்களுடைய அந்த ஆசைக்கு இணங்கினால் அவர்களை கேட்பதற்கு தண்டிப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, பிரச்சனை இல்லை, ஜாலியா. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? ரெண்டு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, இந்த பெண்களுடைய ஆசைக்கு இணங்கி தவறாக நடந்து கொள்வது. இன்னொன்று, சிறைச்சாலைக்கு செல்வது. பெண்களோட ஆசைக்கு இணங்கினால் இவரும் அந்த பெண்களோடு மகிழ்ச்சியாக இருக்கலாம், யாரும் கேட்க போறதில்லை, பெரிய தண்டனை வர போறதில்லை. அதே இன்னொரு வாய்ப்பு, சிறைச்சாலை, செத்து ஒளி. அதான் சிறைச்சாலை இன்பமான இடமா? சிறைச்சாலை என்றால் ஒரு மனிதனை வாட்டி வதைக்கக்கூடிய இடம். நம்ம எல்லாருக்குமே சிறைச்சாலை என்னன்னு தெரியும்ல. சிறைச்சாலையும் அந்த தவறாக அழைக்கக்கூடிய பெண்களும் இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. யூசுப் நபி சொல்றாங்க, மார்க்கத்தை முன்னிலைப்படுத்துறாங்க, இந்த பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு சிறந்தது. ஜெயிலுக்கு போறேன், மார்க்கம் தான் முக்கியம், அல்லாஹ்வுடைய போதனை தான் முக்கியம், மார்க்கத்தின் வழிகாட்டுதல் தான் முக்கியம். இவர்களோடு சென்றால் இன்பத்தை அனுபவிக்கலாம், யாரும் எதுவும் கேட்க போவதில்லை. ஆனால் சிறைச்சாலைக்கு சென்றால் துன்பம் தான், கஷ்டம்தான், துக்கம்தான், துயரம்தான், அல்லாஹ்வுடைய மார்க்கம் அது அப்படின்னு நாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இது நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் மார்க்கமா மற்றமையா என்று வருகிற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய சிந்தனைக்கு வர வேண்டும். இப்ராஹிம் நபி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கோமே. இப்ராஹிம் நபி சில எதிர்ப்புகளை பார்ப்போம். நம்மள தௌஹீத் சொல்றோம்ல, அல்லாஹ் வணங்க மட்டும் வணங்குங்க, தர்வாக்கு போகாதீங்க, தாய்த்து கட்டாதீங்க, அல்லாஹ்வுடைய ஆற்றல் யாருக்கும் கிடையாது, அல்லாஹ்வுடைய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அல்லாஹ்வுதான் உயர்ந்தவன், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள் அப்படின்னு சொல்றோம்ல. ரசூலா மட்டும் பின்பற்றுங்க, ரசூலாவை தாண்டி பின்பற்றுவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உயிரின் மேலானவர், அவர்தான் நம்முடைய தலைவர், அவரை மட்டுமே பின்பற்றுங்கள், யார் சொல்லி கேட்காதீங்க என்று சொல்றோம்ல. சொல்லும் போது எதிர்ப்பு வருது, எதிர்க்கிறாங்க. நீ என்னப்பா செய்யற தௌஹீத் மாத்து, நான் பண்ற மாதிரி உனக்கு போட்டா போட்டியா ஊர்வலம், போட்டா போட்டியா பொதுக்கூட்டம், போட்டா போட்டியா மதரசா நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, இதுவெல்லாம் ஒரு எதிர்ப்பே கிடையாது. இப்ராஹிம் நபி சந்தித்த எதிர்ப்பை விட இப்ராஹிம் நபி எதிர்ப்பு யார் எதிர்க்கிறாங்க தெரியுமா? இப்ராஹிம் நபி ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது, அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிற அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபியுடைய தந்தை எதிர்க்கிறார். பெத்தெடுத்த தகப்பன். எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஒரு மனிதன் மனம் உடைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய உறவினர்கள் தாயும் தகப்பனும். அந்த தகப்பன் இப்ராஹிம் நபி எதிர்க்கிறார். இப்ராஹிம் மிக்கல கல்லால இருந்து கொன்றுவேன் அப்படிங்கிறார். அப்படின்னு சொல்றார் குர்ஆன்ல வரக்கூடிய வாசகம். இப்ராஹிம் இந்த பிரச்சாரத்தை கைவிடவில்லை என்று சொன்னால் கல்லால இருந்து கொன்று விடுவேன், ஓடி என்னை விட்டு அப்படிங்கிறார். மிரட்டுறார் தந்தை. சரி, தந்தை தான் அப்படி, மத்தவங்க அப்படி, யாருடைய ஆதரவும் இல்லை. குடும்பத்தினர் எதிர்க்கிறாங்க, சமுதாயம் எதிர்க்கிறாங்க, அந்த இடத்துடைய தலைவர்கள் எதிர்க்கிறாங்க, தனிமையில் தனித்து விடப்படுகிறார் இப்ராஹிம் நபி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலோ எதுக்கு வம்பு, நம்ம மட்டும் தனியா நிக்கிற, கூட ஒரு தினம் நிக்க மாட்டா, ஒரு அண்ணன் தண்ணி கேட்டா கூடிய புழக்கத்துக்கு ஆள் இல்ல, ஊரு ஊக்கம் பண்ண மாதிரி ஆக்கி விட்டாங்களே, நம்மளை போய் நின்னா கேட்கறதுக்கு பெற்றோர்கள் இல்ல, குடும்பத்தினர்கள் இல்ல, பார்த்தா சலாம் சொல்றதுக்கு நாலு மக்கள் மட்டும் வரமாட்டா என்றெல்லாம் அவர் யோசிக்கிறேன். மிகப்பெரிய இழப்பை சந்தித்தார். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையிலே நம்மை எதிர்க்கக்கூடிய மக்கள் இருந்தால் அவர்களுக்கு எதிராக பேசுவதற்கு நமக்கு பள்ளிவாசல் இருக்கு, மார்க்கத்தை சரியான முறையில் அறிந்து கொள்வதற்கு ஜமாத் இருக்கிறது, இந்த மாதிரி பல வழிகள் நமக்கு இருக்கிறது. நமக்கு சப்போர்ட்டா நிற்க இப்ராஹிம் நபி அவர்களுக்கு யாரும் இல்லை. எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. ஒரு மனிதன் மனம் வெறுத்து ஓடுவதாக இருந்தால் இப்ராஹிம் நபி ஓடி இருக்கணும். இப்ராஹிம் நபி ஓடல, உறுதியாக நின்றார். அவர் கூடவே யாரும் இல்லை. என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அந்த கொள்கையிலிருந்து மாறுகிற வரை, அல்லாஹ்வை தவிர வேறவற்றை வணங்குவேன் என்று சொல்கிறீர்கள், அதிலிருந்து மாறுகிற வரை உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் பகைமைதான். நீ என்ன சொல்ற, நான் சொல்றேன், உனக்கு எனக்கு சென்றதா? அல்லாஹ் இல்லைங்க, அல்லாஹ்வுக்கு இணைய வேற ஒரு தெய்வத்தை வணங்குவேன், உனக்கு எனக்கு சோடா, உனக்கும் எனக்கு மத்தியிலே பகைமைதான். ஒரு தந்தையை பார்த்து தில்லான மனுஷன் பாருங்க. மார்க்கத்திற்காக என்னுடைய குடும்பத்தை கூட இழக்க முன் வந்தார்கள். ஒரு கட்டத்தை தாங்க முடியல. இந்த இப்ராஹிமுடைய குடைச்சல் ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன செய்ய, பெரிய ஒரு நெருப்பை வழங்க, ஒரு பெரிய தீ மூட்டுங்க, தூக்கி வீசுற இப்ராஹிம் முடிச்சிருவாங்க. இதோட எல்லோரும் ஒத்துக்கிறாங்க. இப்ராஹிம் நபிக்கு முன்னதாக பெரிய ஒரு நெருப்பு வளர்க்கப்படுகிறது. தூக்கி வீசுறாங்க. வீசக்கூடிய நேரத்திலும் கூட இப்ராஹிம் நபி அவர்கள் சற்று அளவு மனம் தளரல. சொல்றாங்க, நான் என் இறைவனிடத்தில் செல்கிறேன். நீ என்ன சத்ருவ நினைக்கும், இறைவனிடத்தில் செல்கிறேன், செத்தாலும் இறைவன் விதித்த சாவு போவா அப்படிங்கிறார். நான் மரணித்தாலும் இறைவன் விதித்த மரணம் அது. நான் மரணித்து ஒன்றுமில்லாமல் ஆனாலும் இறைவன் விதித்தது. அங்கு நான் உயிர் பிழைத்தாலும் இறைவன் விதித்தது. அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன் இப்ராஹிம் நபி. இதுதான் மார்க்கத்தை முன்னிலைப்படுத்துவது. நெருப்பா அல்லது அல்லாஹ்வை மறுத்துவிட்டு இன்பமான வாழ்வா என்று இரண்டு சூழல்கள் இப்ராஹிம் நபிக்கு இருந்தது. இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த நேரத்தில் அப்படின்னு வந்துட்டாலே முடிஞ்சுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறா. சொல்ல போல அந்த சமுதாயத்தினுடைய மிகச்சிறந்த அந்த ஒரு ஆணுடைய மகன் இப்ராஹிம் நபி ஒரு முக்கியஸ்தர். அவர் இதெல்லாம் வேண்டாம், எதுக்கு வந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அப்படின்னு போனாங்கன்னா போயிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் விட மார்க்கத்தை முதன்மைப்படுத்தும் என்ற சிந்தனையில் இப்ராஹிம் நபி எதற்கும் தயாரானாங்களே, இது நமக்கு உதாரணம், இது நமக்கு எடுத்துக்காட்டு. அல்லாஹ் இந்த வரலாறுலாம் எதுக்கு குர்ஆன்ல சொல்றான் தெரியுமா? இப்ப ரெண்டு வரலாறு பார்த்தோம்ல, இப்ராஹிம் நபி வரலாறு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல கதைகள் கேட்டு தூங்குங்க, அதுக்குள்ளே இந்த வரலாறுகள் அனைத்தும் உங்களுக்கு படிப்பினை என்று சொல்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இப்ராஹிமுடைய வரலாறு சொன்னா இந்த மாதிரி நட, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு சொன்னா இந்த மாதிரி தானே என்பதற்காக அல்லாஹ் நமக்கு போட்ட அந்த ஆரம்ப புள்ளிதான் இது. அப்ப அந்த அடிப்படையிலே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் நாம் அனைவருமே ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையில இருக்கிறோம். இஸ்லாத்துல ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். அதை தாண்டி ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை வேற தானே. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய மனைவி, மக்கள், அது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறையில இருக்கிறோம். வெவ்வேறு விதமான தேவைகள் நமக்கு இருக்கிறது, வெவ்வேறு விதமான தொழில்கள் செய்கிறோம், வெவ்வேறு விதமான ஓட்டங்களில் இருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் பொதுவானது என்று சொன்னால், எந்த சூழலில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கமே மேலாக வேண்டும் என்கிற சிந்தனை தான் நமக்கு இருக்க வேண்டும். மார்க்கமா மற்றவையா? மற்றவை தேவையில்லை. பாதிப்பு அடைந்தாலும் சரி, மார்க்கம்தான் சிறந்தது என்க வேண்டும். ரசூல் அவரிடத்துல சொல்றாங்க, ஜிகாத் இருக்கிறாங்கல்ல போராளிகள், ஷஹீத் ஆவாங்கல்ல ஜிகாத். உண்மையான ஜிகாத் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையிலே போருக்கு சென்று உயிர் கொடுக்கிறார்களே, ஓட்டை ஜிகாத் தான். ஆனால் உண்மையான முழுமையான ஜிகாத் என்றால் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலாக வேண்டும், எல்லா சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் சிறந்திருக்க வேண்டும் என்று ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றாரு, அதுதான் ஜிகாத் அவர் சொல்றார். நமக்கு அதெல்லாம் வாய்ப்பு. சில பேர் வருத்தப்படுவோம், நாங்கெல்லாம் பத்ர் களத்துல இல்லையே, உஹது களத்துல இல்லையே, அந்தக்கள இல்லையே, அஹ்ஸாப்ல இல்லையே, ரசூலுல்லாஹ்வுடைய போர்களை சொல்லி அங்க இருந்திருந்தா நாங்க உண்மையிலே அப்படி பேசுவோம். ரசூலா சொன்ன ரெண்டாவது வாய்ப்பு இருக்கு நமக்கு. நம்ம கண்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு அளிக்கல, அது இல்லையே, அமைதியா இருக்க தேவையில்லை. இரண்டாவது வாய்ப்பு, நம்முடைய வாழ்க்கையை முழுமைக்கும் அல்லாஹ்வுடைய சட்டம் மேலாக வேண்டும் என்று இருக்கிறோமே, அந்த ஜிஹாதுக்கு தயாராகுவோம். எல்லா சூழ்நிலையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நண்பர்களோடு இருக்கும் போது, குடும்பத்தோடு இருக்கும் பொழுது, பொதுவெளியிலே அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் மேலேற வேண்டும் என்ற முயற்சி இருக்கிறது. அதுதான் உண்மையான ஜிஹாது நாங்கள் சொல்றாங்க. அதை நம்ம செய்ய முன் வருவோமா? அதை நம்ம செய்வதற்கு தயாராக இருக்கிறோமா என்பதை நாம் தான் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், முஸ்லிம்கள் இஸ்லாம் என்கிற பெயரில தன்னுடைய சொந்த உலக ஆதாயத்திற்காக, சில நபர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, சில ஜமாத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் சொல்லாத விஷயங்களை இஸ்லாத்துடைய போர்வையில் செய்யக்கூடிய நம்ம பார்க்கிறோம். இங்க வந்திருக்கக்கூடிய நம்ம அனைவருக்குமே தெரியும், ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி மங்களத்துல இது போல இந்த ரபியுல் அவ்வல் மாசம் வந்தால் அப்படி மீலாதுக்கு ஊர்வலமா போவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, கொட்டடிப்பாங்க என்ற வரலாறு இல்லை. இந்த கடந்த 2 வருடங்களாக அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறத பாக்குறோமா இல்லையா?
அல்லாஹ் சொன்னதா இது, ரசூலா சொன்னதா இது? அவங்களுக்கு தெரியும் அல்லாஹ்வும் ரசூலும் இதை சொல்லவில்லை. இப்ப யாரோ செய்யற தௌஹீதுக்காரர்களுக்கு எதிர்க்கணுங்களே, நமக்கு எதிராக கூட்டம் போட்டா, பிரச்சாரம் பண்றா, பேச்ச எடுக்கிறா, அது பண்றா, இது பண்றா, அவனுக்கு எதிராக மீளாது ஊர்வலம் கடுமையாக நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. யாருக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மக்களை பாருங்க, ஏகத்துவத்தை சொல்ற நம்மளை எதிர்க்கணுங்கிறதுக்காக வாழ்றாங்க இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதியாக பிடிக்க வேண்டும் என்பதற்காக வாழணும். அல்லாஹ் சொன்னாலே செய்யலாம், ரசூலா சொன்னாலே செய்யலாம். அதை தாண்டி உலகத்துடைய ஆதாரங்களுக்காக மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கம் என்று செய்யலாமா? எவ்வளவு பெரிய பாவம்! இன்னும் சொல்ல போனா நல்லிணக்கம் பேணுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட சில விஷயங்களை செய்யக்கூடிய முஸ்லிம்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாத்துடைய ஆழமான கொள்கைகளில் ஒன்று, வணக்கத்திற்கு தகுதியானவர் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அது பாவம், நிரந்தர நரகம். இதுக்கு எதிராகத்தான் நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல்மார்களுக்கு சொன்னார். நபிமார்களுக்கு அந்த கட்டளை அது. பிரச்சாரம் பண்ணுங்க, முஸ்லிம்களுக்கு போய் சொல்லுங்க, அது இல்லை, உலக மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சொல்லு. அல்லாஹ்வை தவிர யாரும் வணங்காதவர் சொல்லு, அல்லாஹ்வை ஒப்பற்ற இறைவன் என்று சொல்லு. இந்த பிரச்சாரத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு வழங்கினார். நம்முடைய தலைவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த கட்டளை தான், அவர்களுடைய உம்மத்தாகி வந்த நமக்கும் அதே கட்டளை தான். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா நமக்கு? நபிமார்கள் செஞ்ச வேலை, மார்க்கத்தை மக்களுக்கு சொல்வது, நல்லதை ஏவுவது, தீமையை தடுப்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேலை. அந்த வேலையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா, எவ்வளவு உயர்ந்த இடத்தை அல்லாஹ் நம்மளை வைக்க பார்க்கலாம். குர்ஆன் அல்லாஹ் சொல்றாங்க, குன்தும் கைரு உக்ரிஜத் லின்னாஸ், மனித குலத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயம் நீங்கள். நம்மளை பார்த்து தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான். இந்த தாவாவை நம்ம செய்யறதுனால, அல்லாஹ்வுடைய பிரச்சாரத்தை மக்களுக்கு சொல்றதுனால சிறந்தவர்கள், ஒட்டுமொத்த மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, ஒரு தவறு நடப்பதை நீங்கள் கண்டால் உங்களுடைய கையால் தடுங்கள், முடியவில்லையா வாயால் தடுங்கள், முடியவில்லையா மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள் என்று மார்க்கம் சொல்லுது. நம்ம கண்களுக்கு முன்னே ஒருத்தர் சிகரெட்டு குடிக்காரு, என்ன செய்யலாம்? ஒரு முஸ்லீமாக இருந்தால் இந்த தவறு நடக்குகிற பொழுது நம்மால் இயலும் என்றால் கரத்தால் தடுக்கணும். இது முடியாது, வாயால சொல்லி திருத்து, முடியல மனதால் வெறுத்து ஒதுங்கி. இதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாடு. நமக்கு என்னப்பா அவன் குடிக்கிறான், நம்ம பக்கத்தில் நிக்க, இப்படி ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. மூணு தான் வாய்ப்பு: தடு, திருத்தி சொல்லி, இல்லாட்டி முடியலையா வெறுத்து ஒதுங்கி.
எல்லா பாவங்களுக்கும் சிகரெட்டு குடிக்கிறதுக்கு அதான், சாராயம் குடிக்கிறதுக்கு அதான், இன்ன பிற விஷயங்கள் செய்வதற்கும் அதுதான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்வதற்கும் அதுதான். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு நடந்தால், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக வேறு வழிபாடுகள் நடத்தப்பட்டால், இயலுமென்றால் தடுங்கள், இல்லையா மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள், மார்க்கம் சொல்லுது. இதுதான் ஈமானின் கடைசி நிலைமை. உன் உள்ளத்துல கடுகளவாவது ஈமான் இருந்தா அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் நடக்குகிற பொழுது வெறுத்தாவது நீ ஒதுங்குவையப்பா, மார்க்கம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு பாக்குறோம், உலக ஆதாயங்களுக்காக அல்லாஹ்வுடைய சட்டங்கள் மறுக்கப்படக்கூடிய இடங்கள்ல, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இடங்கள்ல சமுதாய மக்கள் முன்வரிசையில போய் நிற்காங்களே. எவ்வளவு விஷயம்! அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை விட இந்த உலகத்தினுடைய ஆதாயங்கள் நமக்கு பெருசா போயிருச்சா? இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் அனைத்தும் ஏமாற்றக்கூடிய வசதிகள், ஒண்ணுமில்லாம போயிடும். எவ்வளவு பெரிய இன்பத்துக்கு சொந்தக்காரர் இருந்தாலும் எல்லாம் தவிடுபடி. நாளை மறுமையிலே தன்னந்தனியாகத்தான் அல்லாஹ்விடத்துல நீங்கள் நானும் போய் நிக்க போறோம். அல்லாஹ்விடத்தில் நன்மை நாடி நம்ம எதை செஞ்சோமோ அதுக்குத்தான் அந்த கேள்வி பதில். அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. இதையெல்லாம் உணர்ந்தவர்களாக இந்த கொள்கையிலிருந்து நம்ம மாறக்கூடாது. அல்லாஹ் நல்லடியார்களே, இது ஏதோ தௌஹீத் ஜமாத்து பள்ளிவாசல் அவங்க தான் பேசுவாங்க, அவங்களுடைய இதை பத்தி பேசுவாங்க அப்படிலாம் இல்லை. இந்த தௌஹீதுங்கிறது ஒரு ஜமாத்துக்கு சொந்தம் கிடையாது. தௌஹீத் ஜமாத்து தான் தௌஹீத் அப்படிலாம் கிடையாது. சும்மா பேர் வச்சுக்கிற வேண்டியதை யார் வேணா இந்த ஜமாத்து என்ன பேர் வச்சுக்கலாம். தௌஹீத் என்பது அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய கொள்கைக்கு பேர் தௌஹீத். நீங்களும் நானும் அல்லாஹ்வை மட்டும் வணங்கினால் அப்ப தௌஹீத். நம்ம எல்லாரும் தௌஹீத்வாதி. தௌஹீத் ஜமாத் உறுப்பினர்கள் பள்ளிவாசல் ஒரு 5 பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும் என்கிற சிந்தனையில அமர்ந்திருக்கிறோமே, நம்ம எல்லாரும் தௌஹீத்வாதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மட்டும்தான் பின்பற்றி வந்திருக்கிறோமே, எல்லாரும் தௌஹீத்வாதி. தௌஹீத் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை. அந்த கொள்கையை உள்ளத்தில் ஏற்றவர்களாக மரணிக்கிற வரைக்கும் வாழ வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, உள்ளத்தில் ஆழமாக இருக்க வேண்டியது இந்த கொள்கை மேலோங்க வேண்டும். நாம் மரணிக்குகிற வரை இந்த கொள்கைக்கு ஒரு இழுக்கை வந்துவிட செய்துவிடக் கூடாது. நம்முடைய செயல்பாடால் நம்முடைய கொள்கையை ஒருவர் ஏளனமாக பார்த்துவிடக் கூடாது. நம்முடைய நடவடிக்கையால் ஒருவர் இஸ்லாத்தை இழிவாக கருதிவிடக் கூடாது. நம்முடைய செயல்பாடால் இஸ்லாத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வேலைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்பது இந்த ஜும்மாவுடைய முதல் சிந்தனையாக எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. பேரன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ஜுமாவுடைய முதல் உரையை பயன்படுத்தி முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்று நடக்க வேண்டிய இஸ்லாத்தின் மிக உன்னதமான கொள்கையாகிய அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய மார்க்கம்தான் மேலோங்க வேண்டும் என்கிற, அதற்காக நாம் உழைக்க வேண்டும் என்கிற சிந்தனையை நாம் பார்த்தோம். நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த நம் உயிரினும் மேலான உத்தம நபி தோழர்களும் உயிரினும் மேலான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவர்களுக்கு இருந்த உத்தம சத்திய சஹாபாக்களும் இந்த அவருடைய வாழ்க்கையை இப்படித்தான் அமைத்துக் கொண்டார்கள். பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம், பல வரலாறுகள் சொல்லலாம். அல்லாஹ்வுடைய சட்டம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டு இந்த உரை நிறைவு செய்கிறேன். உஹது என்கிற ஒரு போர்க்களம் நடக்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றுல. நம்ம எல்லாம் படிச்சிருப்போம், உஹது களம் படிச்சிருக்கிறோமா? பத்ரு போர்க்களம் படிச்சிருப்போம். அதே மாதிரி உஹது போர்க்களம் பெரிய அளவுல நடந்துச்சு. இந்த உஹது போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. ரசூலுல்லாஹ் சொன்ன சில கட்டளை அவங்க மாத்தமா நடந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்க இருக்கிற பின்னடைவு ஆயிடுச்சு. இரவு நேரம் வருகிறது, நைட்ல சண்டை போடக்கூடாது. யார் ஒரு ஒப்பந்தம். ஏன்னா யார் யார் அடிக்கிறாங்க, இப்ப வர லைட் எல்லாம் கிடையாது. அப்ப யார் யார் மீது போர்க்கிற தெரியாது, அதனால இரவுல சண்டை போட மாட்டாங்க. இந்த நேரத்துல அந்த காபீர்கள் தரப்புல இருந்து அபூ சுஃபியான் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய தலைவர் வருகிறார். கேட்கிறார், முகமது உயிரோடு இருக்கிறாரா செத்து விட்டாரா? ஏன்னா காலையில சண்டை நடக்கும் போது ரசூலா மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வதந்தி பரப்பி விட்டாங்க. அதனால அவர் கேட்கிறார், முகமது இருக்காரா செத்தாரா? எவ்வளவு பெரிய கேட்கணும்னு ஒரு மாதிரி என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, ரசூலா போய் செத்தாரா கேட்காங்க, அது வருத்தமா இருக்குல்ல. எல்லோருக்கும் அதே வருத்தம். சஹாபாக்கள் ரசூலாவை உயிரே வைத்திருந்தவர்கள். ரசூலா சொல்றாரு, வேண்டாம் பதில் சொல்லாத, விட்டுரு, போய் பெண்ணா கேட்டா கேட்டு போறேன், என்னதான் முடியுங்க அது விட்டாங்க. அடுத்தவர் கேட்கிறார், அபூபக்கர் இருக்காரா செத்தாரா? வேண்டாம் விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். உமர் இருக்காரா செத்துட்டாரா? பதில் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹ். அடுத்தது அபூ சுஃபியான் சொல்கிறார், அவர் எதை தெய்வமாக வணங்கி கொண்டிருந்தாரோ லாத்தே உஸ்ஸாவே நீதான் மேலோங்கி இருக்கிறாய் அப்படின்ட்டாரு. ஏன்னா முகமது இல்ல, இருக்கிறாங்க, பதில் சொன்னாலும் இவர் என்ன பாரு இல்லைன்னு நினைச்சாரு. முகமது இல்ல, அபூபக்கர் இல்ல, உமர் இல்ல, முக்கிய தலைவர்கள் இல்ல, முடிஞ்சது முஸ்லிம்களுக்கு, லாத்து நீதான் ஜெயிச்ச. ரசூலா உடனே திரும்பி, என்ன ஆச்சு உங்களுக்கு? சஹாபாக்கள் ஏன் அமைதியா இருக்கிறீங்க? பதில் சொல்லுங்க அவங்களுக்கு. தன்னை பற்றி சொல்லும் போது ரசூலுல்லாஹ் வேண்டானாங்க, தன்னுடைய தோழர் அபூபக்கரை சொல்லும் போது வேண்டானாங்க, உமரை பற்றி சொல்லும் போது வேணானாங்க, தனிப்பட்ட தாக்குதல். ஆனால் மார்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது, அல்லாஹ்வை பற்றி பேச்செடுக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பதில் சொல்லாதவர்களுக்கு உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் அமைதியா இருக்க? பதில் சொல்லு. யார சொல்ல என்ன பதில் சொல்வது? அல்லாஹ்வுதான் நித்திய ஜீவன் என்று சொல்லுங்கள். உடனே வருகிறாங்க சஹாபாக்கள். அபூ சுஃபியான் உணர்ந்து கொள், முஹம்மது இருக்கிறார், அபூபக்கர் இருக்கிறார், உமர் இருக்கிறார், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். இதுதான் நமக்கு பாடம், இதுதான் நமக்கு வாழ்க்கையின் தத்துவம். நமக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு இழப்புகள், துக்கங்கள், கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிட்டு போற, மன்னிச்சு விடல, மறுமையில நன்மை கிடைக்கும். ஒருத்தர் நீங்க அடிச்சு போட்டீங்க, சரி, அல்லாஹ் தாலா பொறுத்துக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்றேன், நன்மையான காரியம். ஒருத்தரால் நமக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது, அல்லாஹ்வுக்காக மனம் பொருத்துகிறேன், நன்மையான காரியம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக ஒருவர் செய்தால் அந்த நேரத்தில் அது கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக செய்தால் முதல் குரலாக நம்முடைய குரலாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் மரணிக்கிற வரைக்கும் மேலான இடத்தை, அது எப்பவுமே மேலானதுதான். நாம் ஒரு முயற்சி அதை மேலான இடத்தில் வைத்து மதிக்கக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.